Hi friends, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் உங்கள் எல்லாருக்குமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி, அது மட்டும் இல்லாமல் டிஜிட்டல் ஆன்லைன் கோர்ஸ் ஆப்பர்ச்சுனிட்டியும் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். எல்லாருக்குமே ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் வேலை இல்லாமல் வேலை தேடிட்டு இருக்கவங்களா இருக்கட்டும், இல்லை அடிஷ்னலாக எனக்கு வந்து இன்கம் வேணும், பார்ட் டைமாக வந்து பார்த்தீங்கன்னா ஜாப் வேணும்னு நினைக்கிறவங்களும் இந்த வீடியோ வந்து பாருங்கள். கண்டிப்பாக ரொம்பவே பிரயோஜனமாக இருக்கும். வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ் ஆகலை அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் சர்க்கிளில், ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள், ஃபேமிலி சர்க்கிளில் யாரெல்லாம் வேலை வந்து தேடிட்டு இருக்காங்களோ அவங்களுக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொண்டு போய் சேருங்க. கண்டிப்பாக எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? இதை பார்த்தா இன்றைக்கி நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல்ங்கிறத எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல்லேருந்து போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா ICICI Academy ஃபார் ஸ்கில், அதாவது ஐசிஐசிஐ பேங்க் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அந்த ஐசிஐசிஐ பேங்க் வந்து பார்த்தீங்கன்னா தனியாக ஒரு அகாடமி மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ரன் பண்ணிட்டு இருக்காங்க. இது மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் தான், நீங்கள் வீட்டில் இருந்து இருந்துக்கிட்டு தான் அந்த கோர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். இதில் என்னென்ன எலிஜிபிலிட்டி கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத ஃபுல் டீட்டெயில் நம்ம இந்த வீடியோவில் போயிட்டு பார்க்கலாம். கார்ப்பரேட் சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. படித்து முடித்து வேலை இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு, இல்லை படிச்சுக்கிட்டே இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடிஷ்னலாக ஒரு இன்கம் இருந்தால் நல்லாயிருக்கும், நம்ம காலேஜ் ஃபீஸ் வந்து பே பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு நினைப்பாங்க இல்லையா? அவங்களுக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா ஒரு ஐம்பத்தி நாலு நாள் டே ரெகுலராக வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ஃபோர் டேஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் வந்து பார்த்தீங்கன்னா திறன் பயிற்சின்னு சொல்லிட்டு ஒரு ஆன்லைன் கிளாஸ் ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா ஜூம், கூகுள் மீட் இது மூலியமாக தான் உங்களுக்கு வந்து நடக்கும். இதுக்கு கண்டிப்பாக உங்கள்கிட்ட வந்து ஃபோனு இல்லைனா லேப்டாப் வந்து கம்பல்சரியாக தேவைப்படும். வித் இன்டர்நெட் கனெக்ஷன் இருக்குது அப்படின்னா இந்த கோர்ஸில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கலந்துக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன மாதிரியான கோர்ஸ்லாம் உங்களுக்கு வந்து எடுப்பாங்க அப்படிங்கிறதுனா முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கில், அதாவது sales skill, M S Office, Excel, Microsoft இந்த மாதிரி பேசிக்காக வந்து பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய ஸ்கில்ஸும், அது மட்டும் இல்லாமல் அட்வான்டேஜாக இருக்கக்கூடிய ஸ்கில்லும் உங்க வந்து பார்த்தீங்கன்னா எடுக்கிறாங்க. விற்பனை திறன் சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஏஜ் லிமிட் வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயசுலேருந்து முப்பது வயசு இருக்கிறவங்க வரைக்கும் இந்த இந்த ஆன்லைன் கிளாஸில் போயிட்டு நீங்கள் வந்து கலந்துக்கலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. கல்வி தகுதி டென்த்துலேருந்து எனி கிராஜுவேட் வந்து பார்த்தீங்கன்னா படிச்சிருக்கவங்க இந்த இதுக்கு போயிட்டு நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணுறது எப்படிங்கிறதே நான் அந்த வீடியோ எண்டில் சொல்லியிருக்கிறேன். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். டெய்லி நீங்கள் வந்து ஒரு ஒன்றரை மணி நேரம் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? எங்கேயும் நீங்கள் நேரில் போகணுங்கிற அவசியம் கிடையாது. வீட்டில் இருந்துக்கிட்டே தான் பண்ண போகிறீங்க. ஒன்றரை மணி நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ விஷயங்கள் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா லேர்ன் பண்ணிக்கிற முடியும். அது எல்லாமே இவங்க வந்து ஃப்ரீயாக சொல்லிக் கொடுக்குறாங்க. எந்த ஒரு அமௌண்ட்டுமே வாங்க மாட்டாங்க. இந்த கோர்ஸ்லாம் நீங்கள் வந்து ஃபுல்லாக அந்த ஐம்பத்தி நாலு நாள் கம்ப்ளீட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ஜாபுமே இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாகவே வாங்கி கொடுக்குறாங்க. ப்ளேஸ்மெண்ட் பண்ணி கொடுக்குறாங்க. ப்ளே அந்த ஜ அந்த கிளாஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து லேர்ன் பண்ணுறதுக்கு முன்னாடியும் ப்ளேஸ்மெண்ட் வாங்கி கொடுக்கறதுக்கு அப்புறமும் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ஒரு ரூபா கூட வந்து யார்கிட்டையும் எந்த ஸ்டூடெண்ட்ஸ்கிட்டையும் இவங்க இது வரைக்கும் வாங்கினது கிடையாது. ஓகேங்களா? முழுக்க முழுக்க இது வந்து ஃப்ரீ, இலவசமாக தான் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணி கொடுத்துட்ருக்காங்க.
பயிற்சியில் கலந்து கொள்ள இணைய வசதியுடன் கூடிய ஆண்ட்ராய்டு மொபைல் ஃபோன் அல்லது லேப்டாப் அவசியம் சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. தனியார் துறையில் வேலை தேடுவோர் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளலாம். பயிற்சி முடிந்தவங்க அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மின் சான்றிதழ் வழங்கப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சர்டிஃபிகேட்டுமே உங்களுக்கு வந்து ஃப்ரீயாக வந்து ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. அந்த சர்டிஃபிகேட் வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் நான் அந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு வந்து காட்டுறேன். ஓகேங்களா? இதில் குறிப்புன்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை வந்து கொடுத்துருக்காங்க. இது வங்கி வேலை பயிற்சி மையம் அல்ல அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அட்ரஸ் கரண்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அஃபீஷியல் வெப்சைட் அட்ரஸ் எல்லாமே இதில் வந்து கொடுத்துருக்காங்க. ஐசிஐசிஐ ஃபவுண்டேஷன் ஆஃப் இன்க்ளூசிவ் க்ரோத்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அவங்களுடைய கான்டாக்ட் நம்பர். ஆக்சுவலாக இதில் இப்போ நான் சொன்னதில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது, ஏதாவது உங்களுக்கு மிஸ்டேக் இருக்குது, டவுட்டை கிளியர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இதில் கொடுத்துருக்கக்கூடிய இந்த ரெண்டு கான்டாக்ட் நம்பர் ஏதாச்சும் ஒரு நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி டவுட் வந்து கிளியர் பண்ணிக்க முடியும். இதோடைய அஃபீஷியல் அவங்களுடைய அட்ரஸ் வந்து பார்த்தீங்கன்னா பிரான்ச் வந்து திருச்சியில் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நம்மளுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கான வெப்சைட்டுமே இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க பாருங்கள், I C I C foundation dot O R G. அதில் போய்ட்டு நீங்கள் வந்து விசிட் பண்ணிக்கிற முடியும். இதுக்கான எல்லா லிங்க்குமே நான் வீடியோக்கு கீழே அட்டாச் பண்ணியிருக்கிறேன். வீடியோ ஃபுல்லாக பார்த்து முடிச்சுட்டு நீங்கள் போய்ட்டு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அப்ளை பண்ணுங்கள். ஓகேங்களா? நீங்கள் ஐம்பத்தி நாலு நாள் கழித்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு சர்டிஃபிகேட் வந்து கொடுப்போம்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க இல்லையா? அந்த சர்டிஃபிகேட் உங்களுக்கு இப்படி தான் இருக்கும். இது ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இ சர்டிஃபிகேட்டு உங்களுக்கு மெயில் மூலியமாக சென்ட் பண்ணிடுவாங்க. அதை கூட நீங்கள் வந்து ஒரு சர்டிஃபிகேட் மாதிரி கார்டு மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். ஃப்யூச்சரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு வந்து ப்ரிஃபரன்ஸ் வந்து கிடைக்கணும். ஒரு கம்பெனியில் உள்ளே போகிறீங்க, ஒரு கார்ப்பரேட் கம்பெனியாக இருக்கட்டும், எம்எஸ்சி கம்பெனியாக இருக்கட்டும், உள்ளே என்ட்ரி ஆகிறீங்க அப்படின்னா இந்த சர்டிஃபிகேட்லாம் நீங்கள் வந்து காமிக்கும் போது உங்களுக்கு ப்ரிஃபரன்ஸ் வந்து அதிகமாக இருக்குது. ஏன்னா நீங்கள் வந்து நிறைய கோர்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா படிச்சிருக்கீங்க. மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட்டு, அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா அட்வான்டேஜான நிறைய கோர்ஸ்லாம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கில்லை வந்து அதிகமான அளவுக்கு வளர்க்கக்கூடிய ஸ்கில் வந்து இவங்க வந்து சொல்லிக் கொடுக்குறாங்க. என்னென்ன ஸ்கில் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து பாருங்கள். இதில் வந்து அவர் ஸ்கில்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க பாருங்கள். Sell selling skills using digital medium சொல்லி கொடுத்துருக்காங்க. கோர்ஸ் மாடலிங் பாருங்கள். Life skill, soft skill, work from home, telecalling, customer celebrity, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா selling skill, basic of computer, M S Word, M S Excel, letter writing, email writing, interview skill, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரே கோர்ஸில் உங்களுக்கு அந்த ஐம்பத்தி நாலு நாளில் உங்களுக்கு வந்து எல்லாமே வந்து லேர்ன் பண்ணி கொடுத்துருவாங்க. நீங்கள் இதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா அமௌண்ட் வந்து பே பண்ணணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. ஏஜ் வந்து நல்லா மறுபடியும் சொல்கிறேன், பதினெட்டு வயசுலேருந்து முப்பது வயசுக்குள்ளே இருக்கிறவங்க இதுக்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம். மினிமம் நீங்கள் வந்து டென்த்து படிச்சிருக்கணும். அதிகபட்சம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து எனி கிராஜுவேட்டு, ஓகேங்களா, யூஜி வந்து படிச்சிருக்கவங்க இதுக்கு வந்து இதுக்கு வந்து அப்ளை பண்ணிக்கிற முடியும். அப்ளை பண்ணுறது ரொம்ப சிம்பிள் தான். இதுக்கான அஃபீஷியல் லிங்க் வந்து நான் வந்து வீடியோக்கு கீழே கொடுத்துருக்கிறேன். அங்கே போயிட்டு நீங்கள் ஈஸியாக அப்ளை பண்ணிக்கிற முடியும். இதுதான் உங்களுடைய official website, I C I C bank dot O R G, I C I C foundation dot O R G. இதில் போயிட்டு பார்த்தீங்கன்னா என்னென்ன கோர்ஸ்லாம் இது வரைக்கும் லேர்ன் பண்ணாங்க, எவ்வளோ ஸ்டூடெண்ட்ஸ் வந்து வேலைக்கு வந்து ஃப்ரீயாக வந்து உள்ளே என்ரோல் ஆயிருக்காங்க, எவ்வளோ ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து பிளேஸ்மெண்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க, எல்லாமே இதில் வந்து பார்க்க முடியுது. நீங்கள் எவ்வளோ போயிட்டு வந்து செக் பண்ணி பாருங்கள்.
இப்போ வந்து எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். கூகுள் ஃபார்ம் லிங்க் வந்து நான் வீடியோக்கு கீழே கொடுத்துருப்பேன். அதில் போனீங்க அப்படின்னா ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபார்ம்னு சொல்லிட்டு இந்த இடத்துல கொடுத்துருப்பாங்க. ஃபஸ்ட்டு உங்களுடைய மெயில் ஐடி வந்து டைப் பண்ணுங்கள். ரெண்டாவது உங்களுடைய உங்களுடைய பேர், அதாவது ரெசியூமில் ஆதார் கார்டு உங்கள் பேர் எப்படி இருக்குமோ அது பேர் வந்து இந்த இடத்துல என்ட்ரு பண்ணிவிட்டு உங்களுடைய ஃபாதர் ஹஸ்பண்ட் நேம் வந்து என்ட்ரு பண்ணுங்கள். மதர் நேம், ரிலீஜியன், நீங்கள் என்ன ரிலீஜியனோ அதை வந்து இந்த இடத்துல என்ட்ரு பண்ணிவிட்டு கேஸ்ட் கேட்டகரின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. நீங்கள் எந்த கம்யூனிட்டியாக இருக்கீங்களோ அதை இந்த இடத்துல டைப் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் உங்களுடைய டேட் ஆஃப் பர்த், அதாவது உங்களுடைய பர்த் சர்டிஃபிகேட்ல வந்து பார்த்தீங்கன்னா பேரெல்லாம் எப்படி இருக்குமோ அதே போல் நீங்கள் வந்து கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஜெண்டர், நீங்கள் மேலாக ஃபீமேலான்னு கொடுத்துக்கலாம். இந்த ஆப்பர்ச்சுனிட்டி, இந்த டிஜிட்டல் கோர்ஸ் ஆப்பர்ச்சுனிட்டிக்கு வந்து மேலும் அப்ளை பண்ணிக்கிற முடியும், ஃபீமேலும் அப்ளை பண்ணிக்கிற முடியும். உங்களோட கரண்ட் அட்ரஸ், இப்போ நீங்கள் எந்த அட்ரஸில் இருக்கீங்களோ அந்த அட்ரஸ் கொடுங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய சிட்டி, நீங்கள் வந்து சென்னைனா சென்னை கொடுங்க. நம்ம தமிழ்நாட்டில் மோஸ்ட்லி நீங்கள் எங்கே இருந்து வேணாலும் இந்த கோர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன் மூலியமாக தான் நீங்கள் வந்து லேர்ன் பண்ண போகிறீங்க. அதனால் நீங்கள் நேரடியாக போகணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. நல்ல ஒரு இன்டர்நெட் கனெக்ஷன், ஆண்ட்ராய்ட் ஃபோன் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அட்டன் பண்ணி உங்களுடைய ஸ்கில்லை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வளர்த்துக்கிற முடியும். அதுக்கப்புறம் உங்களுடைய பின்கோட் கொடுக்க கேட்பாங்க. பின்கோடு எல்லாமே என்டர் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இமெயில் ஐடி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபில் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் அப்படிங்கிற கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுடைய அடுத்த டீட்டெயில்ஸ் கேட்பாங்க. அதையும் கொடுத்து நீங்கள் வந்து சப்மிட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து அவங்களுக்கு சப்மிட் ஆயிரும். ஆட்டோமேட்டிக்காக அவங்க வந்து உங்களுக்கு வந்து கால் பண்ணுவாங்க. கால் பண்ணி கோர்ஸ் வந்து எப்போ ஸ்டார்ட் ஆகுது, எந்த மாதிரி கோர்ஸ் இருக்குது, என்னென்ன தேவைப்படும் அப்படிங்கிறது எல்லாமே அவங்க வந்து கேட்டுட்டு அவங்க வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு ரெகுலராக வந்து பார்த்தீங்கன்னா Zoom meeting Zoom meeting or Google மீட்டுக்கு கிளாஸ்க்கான லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து உங்களுக்கு வந்து சென்ட் பண்ணுவாங்க. அது மூலிமா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலராக ஒரு ஐம்பத்தி நாலு நாளைக்கு தொடர்ந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உள்ள கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா நிறைய விஷயத்தை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பெர்சனாலிட்டி பர்சனலாகவே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்களை நீங்கள் வந்து லேர்ன் பண்ணி அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பிளேஸ்மெண்ட்டும் அவங்க வந்து பண்ணி கொடுப்பாங்க. அதிலே மென்ஷன் பண்ணியிருக்காங்க பிளேஸ்மெண்ட்டுக்கு எந்த ஒரு அமௌண்ட்டும் அவங்க வந்து வாங்குறது கிடையாது. இது வரைக்கும் எக்கச்சக்கமான ஆயிரக்கணக்கான ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து உள்ளே வந்து ஒவ்வொரு ஒவ்வொரு அந்த கிளாஸ் பேஜ் பை பேஜாக சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஒவ்வொரு பேஜுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா என்ரோல்மெண்ட் ஆகி பிளேஸ்மெண்ட்டும் போயிட்டுருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து சொல்லப்படுறாங்க. ஸோ கண்டிப்பாக எல்லாருக்குமே இந்த வீடியோ வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா மோஸ்ட்லி நம்ம சேனலில் நிறைய online jobs, work from home ஜாப்ஸ்லாம் வந்து பார்த்துட்டு வரோம். இதுவே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் வந்து ஒரு கம்பெனிக்கு ஒர்க் போயிட்டு இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு ஒன் ஹவர் ஒரு ஒன்றரை மணி நேரம் நீங்கள் வந்து ஸ்பெண்ட் பண்ணி நல்ல ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து லேர்ன் பண்ணிக்கலாம். ஸோ இல்லை வந்து வேலை தேடிட்டு இருக்கவங்களும் இதில் வந்து அட்டன் பண்ணுங்கள். ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? Thank you. நம்ம நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியோடு சந்திக்கலாம்.